நீங்க ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தீங்கன்னா யாருக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணுவீங்க?
ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு தான் நான் கால் பண்ணுவேன் எப்போவுமே. ஏன்னா நான் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் அம்மா தான் வந்து என்னைய வெளியே கொண்டு வருவாங்க அதுலேருந்து. நீங்கள் வந்து உங்கள் அம்மாட்ட எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்க. உங்கள் அம்மா வந்து உலகத்தில் யார் தான் தப்பு பண்ணல, எல்லாரும் தப்பு பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம அம்மா தான் நம்மளை வந்து எந்த டிப்ரெஷனாக இருந்தாலும் அதுலேருந்து வெளியே கொண்டு வர முடியும் ஈஸியாக.
நம்ம இங்கே யோசிக்கிறத அம்மா இங்கேருந்து யோசிப்பாங்க.
அக்கா, உங்களோட ஃபர்ஸ்ட் பேபியை நீங்க கையில வாங்கினப்பவா இருக்கட்டும், இல்லைன்னா பார்த்தப்பவா இருக்கட்டும், உங்களோட ஃபீலிங் எப்படி இருந்துச்சு?
ஐயோ, அதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க, மறக்க முடியுமா? அதெல்லாம் ஒரு செம்ம ஃபீலிங்ஸ் தான். ஏன்னா அவ்வளோ பெயின் ஃபஸ்ட்டு ஒன் டேவாக இன்டியூஸ் பண்ணுறாங்க, பெயின் இல்லை, அடுத்து ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போகிறோம், அது என்னது ஊசி போடுறாங்க, அது எல்லாத்தையும் கடந்து அந்த பேபி உனக்கு குழந்தை அந்த அழுகிற சவுண்டு அதெல்லாம் வந்து கிரேட் மெமரிஸ், லைஃப் லாங் அதெல்லாம் மறக்கவே முடியாது. அம்மாவை பற்றி ஃபீல் பண்ணோன்றது அம்மாவானதுக்கு அப்புறம் தான். அம்மா எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க, இந்த நம்மளும் இவ்வளோ தானே அம்மாவெல்லாம் பண்ணியிருப்போம் அப்படின்னு ஃபீல் பண்ணது நான் அம்மாவானதுக்கு அப்புறம் தான். அம்மாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டது அம்மாவானதுக்கு அப்புறம் தான்.
உங்க அம்மா அப்பாவோ உங்களுக்காக கடைசி அழுதது எதனால, எப்போ?
ராம் ப்ரோ கடைசியாக என்னை படிக்க வைக்கணுன்றதுக்காண்டி எங்கள் அம்மா கடன் வாங்க முடியாமல் அழுதேன். இன்னைக்கு தான் அழுது பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்களை எப்படியாவது நல்லா நிலைமையில வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இந்த உலகத்துல இருக்க எல்லா தங்கத்தையும் உனக்கே தரமா.
கடை வாங்கி உங்களை படிக்க வைக்க முடியலன்னு அழுதாங்க. அப்போ அந்த கண்ணீரை துடைக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அவளை நல்லா படித்து நல்ல வேலையில் போய் அவங்களை நல்லா உட்கார வச்சு நானே சம்பாரிச்சு அவங்களை உட்கார வச்சு நல்லா பார்த்துக்கணும்னு ஆசை. இனிமேல் உங்களை அழுகவே விட மாட்டேன், உங்களை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிடுவேன். இனிமேல் எனக்காண்டி நீ யார்ட்டையும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம நல்ல இது கடன் கொடுக்குற நிலைமை கண்டிப்பாக வருமா. எதுக்காண்டி கஷ்டப்படாதீங்க, கலங்காதீங்க, நான் இருக்கேன் பார்த்து.
அம்மாவை ரொம்ப பிடிக்குமா இல்லை அப்பாவை ரொம்ப பிடிக்குமா?
அம்மாவை தான்.
எதனால அம்மாவை பிடிக்கும்?
அம்மான்றது வந்து ஒரு தனி ஃபீலிங்கு. அவங்க இப்போ அப்பாற்ற இப்போ நம்ம ஏதாச்சும் கேட்குறோம்னா அப்பா கிடையாதுன்னாலும் அதை பேசி அம்மா எப்படியாச்சும் வாங்கி கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு ஏதாச்சும் காசு எது வேணும்னாலும் அம்மாட்ட தான் கேட்போம். ரிலேஷன்ஸ் முன்னாடி விட்டு கொடுக்க மாட்டாங்க.
நிறைய பேர் குடிச்சிட்டு போயிட்டு அம்மாவை அடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்றாங்களா, அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு வந்து அறிவு இல்லை, அவ்வளோதான். அவங்களுக்கு அந்த பாசம்ன்றது இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான். அம்மான்றவங்க வந்து தெய்வம் மாதிரி. அவங்க தான் நம்மளை பெற்றாங்க. அப்போனா அவங்கள நம்ம நல்லா பார்த்துக்கணும். அவங்கள அடிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப தப்பானது, அதான் பண்ணக்கூடாது.
சிங்கிள் பேரண்டா இருப்பாங்க, சிங்கிள் உமனா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து சொசைட்டில அவங்கள எப்படி பாக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னோட லைஃப் கெட்டு போனதுக்கு இந்த மாதிரி சிங்கிள் பேரண்டா இருந்து எங்க அம்மா பார்த்துக்கிட்டப்போ வந்து மற்றவங்க அதை இழிவுபடுத்துற மாதிரி பேசி அசிங்கப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டு சொசைட்டி வந்து இழிவுபடுத்ததா இருக்கு. சிங்கிள் பேரண்டா இருக்கவங்கள முன்னேற்றி விடவோ யாரும் ஹெல்ப் பண்ணவோ கிடையவே கிடையாது. எங்கள் அப்பா போன மாதிரி எங்கள் அம்மா பேர் இருந்துச்சுன்னா என்னை யார் வளர்த்துருப்பா? நானும் அணையாக தானே இருந்திருக்கணும். அதை யாருமே நினைக்க மாட்டுறாங்க.
சிங்கிள் பேரண்டா இருக்க எல்லாருமே சுற்றி நெகட்டிவாக பேசுகிற எதையுமே காதில் வாங்கிக்கிறாம உங்களோட குழந்தைங்க, உங்களோட ஃப்யூச்சரு, உங்கள் பிள்ளைகளோட ஃப்யூச்சரை நினச்சி போராடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்கிறவே வாங்கிக்கிறாதீங்க. உங்கள் குழந்தைகளோட ஃப்யூச்சரை நினச்சி போராடி அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்கனாலே போதுமானது. யார் சுற்றி பேசுகிற யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. வாழ்க்கைனாலே போராட்டம் தான்.
இந்த வேர்ல்டே வந்து ஒரு ஆளுக்காக நீ கொடுக்கணும் அப்படின்னா யாருக்காக கொடுப்ப?
அது எங்கள் அம்மாக்காக தான் கொடுப்பேன்.
நாய் பூனை கூட தான் அம்மானா பிடிக்கும்.
அதனா அவங்கள மாதிரி யாரும் வர முடியாதுல்ல. பார்த்துக்கிறதும் சரி, கேர் பண்ணுறதும் சரி, நல்லா பார்த்துப்பாங்க. எப்போ வீட்டுக்கு போனாலும் உள்ள சேர்த்துக்குவாங்க, அது வேற விஷயம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட போனாலும் சரி, சரி போயிட்டு வா அப்படின்றாங்க.
ஒய்ஃப் முக்கியமா அம்மா முக்கியமான்னு கேட்டா நீ எந்த சைடு?
அது எப்படி ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் பார்க்க முடியும்?
உலகத்தையே வந்து அவங்க அம்மா கொடுப்பேன்னு பேசுனியா, டக்குன்னு ஒய்ஃப் வந்தாலும் அது ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
இல்லை, அவங்களும் அங்கே அடுத்த ரெண்டு நம்மளுக்காண்டி வந்திருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் ஈக்குவலாக தானே பார்க்க முடியும். அவங்கள இப்போ நம்ம ஏதாவது பேசினா அவங்க மனசு புண் பண்ண மாதிரி ஆயிரும். அப்போ வந்து அம்மா இது பேசுகிற மாதிரி ஆயிரும். அவங்களும் ஒரு அம்மா ஸ்தானத்தை வந்து பார்த்துக்கிறாங்கல்ல, அதனால தான்.
வேர்ல்டே வந்து ஒரு ஆளுக்காக நீ கொடுக்கணும் அப்படின்னா யாருக்கு கொடுப்ப?
அம்மாக்கு தான். அம்மா அப்பாவுக்கு தான்.
காத்தடிச்சா நோகு முன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக.
மற்றவங்களாம் நம்மளை ஒதுக்குவாங்க, அம்மா அப்பானா நம்மளை கிட்டே வச்சுப்பாங்க. எல்லாருமே வருவாங்க போவாங்க, ஆனால் அம்மா அப்பா மட்டும் நம்ம கூட எப்பவுமே இருப்பாங்க. அதனால அவங்கள எனக்கு பிடிக்கும்.
அதனால அம்மா அப்பாவுக்கு இந்த வேர்ல்டே கொடுத்துருவேன்.
ஊரு கண்ணு பட்டுரு முன்னு சுத்தி சுத்தி போட்டீக.
உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற ஒரு வேர்டுனா என்ன வேர்டுக்கா?
அம்மா மட்டும்தான், அப்பா இல்லை.
எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான்.
அப்பா இல்லை.
அப்ப இல்லாம வளர்ந்து பாரியா, அப்ப தெரியும் என் கஷ்டம் என்னன்னு.
அம்மா கிட்ட சொல்லணும்னா thanks தான் சொல்லணும்.
லவ் you அம்மா.
Sorry, thank you.
Sorry தான் கேட்கணும்.
சாரி.
உங்களுக்கு சாரி சொல்லணும்.
சாரி.
அப்பாவா இருக்கிறது அண்ணன் தான். ரெண்டு பேத்துக்கும் சாரி தான் சொல்கிறேன். ரொம்ப அழ வச்சிட்டேன், ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். ஸோ உங்களுக்கு சாரி சொல்லணும்.
அப்பா அம்மா உங்க கூட இருக்கும்போதே அவங்கள புரிஞ்சுக்கங்க, சந்தோஷப்படுத்துங்க, பெருமைப்படுத்துங்க. ஏன்னா ஒரு நாள் புரியும் போது அவங்க இல்லாம கூட போயிடலாம்.
என்னதான் லவ் அதெல்லாம் இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் வந்து அம்மா அப்பா தான். அதுக்கப்புறம் தான் தாரம் எல்லாமே, அதுக்கப்புறம் தான்.
அம்மாட்ட இன்ன வரைக்கும் நான் சாரின்ற ஒரு வார்த்தை கூட கேட்க சாரி அம்மா.
சொல்லிடுங்க.
எங்கே இருக்க என்ன இருக்கேன்னு எவ்வளோ கேர் பண்ணுறாங்க. ஆனால் அதை அந்த அன்பை வந்து இது வரைக்கும் ஏற்றுக்கிட்டதே இல்லை. அந்த லவ்வை ரிஜெக்ட் பண்ணதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் எங்கள் அப்பா அம்மாட்ட.
எங்கள் அம்மா எவ்வளவோ சொல்லுவாங்க, நான் எதுவுமே இன்ன வரைக்கும் கேட்டதே இல்லை. அதனால சாரி கேட்பேன்.
கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தில் அவங்கள ஹர்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்கெல்லாம் சாரி. லவ் எதுக்குன்னா இத்தனை வருஷம் என்னை நல்லபடியாக பார்த்து ஒரு நல்ல ஒரு ஆளாக்கி இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டினதுக்கு.